Hi everybody, நான் உங்கள் Maddy. Welcome to my channel. இன்றைய அமானுஷ்ய கதை நம்ம சமூகத்தோட பாவங்களையும் ஒரு ஆவியோட பழிவாங்களையும் சொல்ல போகிறது. இது நடந்தது தென் தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில். அந்த ஊர் பேரே இப்போ மக்கள் சொல்லக்கூட பயப்படுறாங்க. அங்கே இருக்கிற கோயிலோட பின்புறம் இன்னும் ஒரு சலங்கை ஒலி கேட்குதாம். அந்த ஒலி கேட்டவங்க உயிரோட திரும்பியதே இல்லை. இதுதான் நீலியின் சாபம். இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி அந்த கிராமத்துல ஒரு பெண்ணாக வாழ்ந்தார் நீலி. ஆனா அவங்க உடல் மட்டும் பெண் இல்ல, மனசு மட்டுமல்ல, ஆன்மா முழுக்க பெண். அவங்க ஒரு திருநங்கை. அவங்க அழகு, நடனம், புன்னகை எல்லாமே தெய்வீகமா இருந்தது. கோயிலோட விழாவில் அவங்க ஆடும்போது மழை பெய்யும் மாதிரி அம்மனே குளிர்ந்து விடுவாள் என கிராமத்துக்காரர்கள் சொல்வாங்க. ஆனா சில பேருக்கு அது பிடிக்கல. திருநங்கை ஆடக்கூடாது, இது பாவம்னு நிந்திச்சாங்க. அவங்க நம்பிக்கை, அவங்க கலை எல்லாமே சிரிச்சு போனது. ஒரு நாள் நீலி தனியா கோயிலோட பின்புறம் உட்கார்ந்திருந்தா. மழை துளிகள் விழுது. அவங்க சலங்கை அவங்க கையில இருந்தது. அவங்க தலையை வணங்கி சொன்னா, அம்மா, எனக்கென்ன பாவம்? நான் உன் பிள்ளைதான் இல்லையா? அந்த சத்தம் கோயிலின் கம்பனிலே ஒலிச்சது போலிருந்தது. அடுத்த வருடம் அந்த ஊர்ல வறட்சியும் நோயும் பரவின. மழை வரல. மக்கள் கோபமா இருந்தாங்க. ஒரு சாமியார் சொன்னாராம், இந்த மண்ணில் ஒரு அசுத்தம் இருக்கு, அதுதான் காரணம்னு. அதை பிடிக்க கிராம அதிகாரிகள் ஒரு யோசனை பண்ணினாங்க. அவர்கள் குற்றம் சாட்டினாங்க, நீலிதான் காரணம், அவங்க சாபம்தான் மழையை தடுத்திருக்குன்னு. அந்த இரவு கோயிலோட பின்புறம் பலிக்கல்லின் அருகே மெல்லிய தீப ஒளியில் அவங்க கைகளை கட்டி வைத்தாங்க. நீலி சிரிச்சாங்க. ஆனா அந்த சிரிப்பு ரத்த குளிர வைக்கும் மாதிரி இருந்தது. இப்ப நீங்க என்ன பண்ணுறீங்கன்னு தெரியுமா? நான் ஆவியானா இந்த மண்ணே உங்கள் கல்லறையாகும்னு சொன்னான். அந்த வார்த்தை முடியும் முன்னாடியே அவங்க குரல் நின்றுச்சு. அந்த இரவு முடிஞ்சுது. ஆனா நீலியின் கதை அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது. மறுநாளே மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஆனா அந்த மழை சிவப்பு நிறமா இருந்தது போல சொல்றாங்க.
அந்த இரவுக்கு பிறகு அந்த கோயில் பின்புறத்துல யாரும் தங்க மாட்டாங்க. நள்ளிரவு பன்னிரண்டு மணி அடிச்சதும் சலங்கை ஒலி கேக்குமா. மெல்ல மெல்ல யாரோ ஆடுற மாதிரி. அந்த ஒலியுடன் ஒரு தாளம், ஒரு நிழல். அந்த நிழலை பார்த்தவங்க மறுநாள் உயிரோட இருந்ததே இல்லை. மக்கள் கோயிலோட வாசலை மூடிச்சாங்க. கோயிலுக்கு பக்கத்துல ஒரு பழைய கிணறு இருக்கு. அந்த கிணற்றுல மூன்று பேரின் சடலம் தான் பிறகு கண்டுபிடித்தாங்க. அவங்க தான் நீலியை பலியிட்டவங்க. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த ஊருக்கு ஆய்வாளராக வந்தார் முத்து. அவருக்கு மூட நம்பிக்கைகள் பிடிக்காது. இது எல்லாம் கற்பனைன்னு நம்புறவர். ஆனா ஒரு நள்ளிரவு டியூட்டில அவர் தன்னுடைய ஜீப்போட கோயில் பக்கத்துல போயிட்டு இருந்தார். சூழ்நிலை அமைதியா இருந்தது. அப்ப சடன்லி ஒரு சலங்கை ஒலி. அது மெல்ல ஆரம்பிச்சது, பின் நெருங்கி வந்தது. முத்து டார்ச் லைட்டை ஒளிச்சார். யாரும் இல்ல. அவர் மூச்சை நிறுத்தி நின்றார். சத்தம் இன்னும் நெருங்குது. அவர் ஜீப்புக்குள்ள போய் கதவை கட்டினார். அப்போதே கண்ணாடியில் ஒரு கை மெதுவா மேலே வந்தது. அது நீலியின் கை. அவங்க முகம் கண்ணாடியில் தெரிந்தது. ரத்தம், கண்ணீர், கோபம். அவங்க நடனம் ஆரம்பிச்சது. ஜீப்பை சுற்றி மெதுவா மெதுவா சுழன்று சலங்கை ஒலி வேகமா வேகமா. முத்து ஜீப்பை ஸ்டார்ட் பண்ணி பாய்ந்தார். ஆனா அந்த ஒலி இன்னும் பின்னாடி கேக்குதான். மறுநாளே முத்து அந்த கோயில் ரெக்கார்டை பார்த்தார். அங்கே ஒரு பழைய குறிப்பு இருந்தது. பலியிடப்பட்டவர் நீலி, பலியிட்டவர்கள் மூன்று பேர். அவர்களும் அதே கிணற்றிலே இறந்தார்கள். முத்து கண்ணீர் விட்டார். நீலி தப்பு செய்யல, ஆனா அவங்க பலி கொடுக்கப்பட்டாங்கன்னு. அந்த நாள்ல இருந்து முத்து அந்த கோயிலுக்கு நெருங்கவே போகவில்லை. இப்பவும் அந்த கிராமத்துல இரவு பன்னிரண்டு மணிக்கு சலங்கை ஒலி கேட்டுதான். அந்த சலங்கை ஒலி கேட்டால் அடுத்த சுவாசம்தான் கடைசிங்கிறாங்க. நண்பர்களே, நீலியின் கதை உங்களுக்கு என்ன சொல்லுது? சமூகமா அவளை கொன்றது, ஆனா அவளோ அமானுஷ்யமா நமக்கு கண்ணீர் விட்டு காட்டுறாங்க. அவங்க ஆவி இன்னும் ஆடுறது, அவங்க சலங்கை ஒலி இன்னும் ஒலிக்குது. இந்த கதை உங்களுக்கு பயமா, சோகமா அல்லது இரண்டுமே கொடுத்ததா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் நினைவில் வையுங்க, சமூக அநீதியால் கொல்லப்பட்ட ஆவி அமைதி அடைவதில்லை.